தம் நம் தனம் தனம் தம் நம் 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 தம் தனம் தம் நம் தம் தனம் தம் நம் தம் தனம் தம் நம் தம் தனம் தம் என்னாதமே வா சங்கீத ஜாதி முல்லை காணவில்லை, கண்கள் வந்தும் பாவையின்றி பார்வையில்லை, ராகங்களின்றி சங்கீதமில்லை, சாவுண்டுதானா நம் காதல் எல்லை. என்னாதமே வா சங்கீத ஜாதி முல்லை காணவில்லை. திருமுகம் வந்து பழகுமோ, அறிமுகம் செய்து விலகுமோ, விழிகளில் துளிகள் வழியுமோ, அது சுடுவதை தாங்க முடியுமோ? கனவினில் எந்த உயிரின் உறவாகி விடிகையில் நின்று அழுது பிரிவாகி தனிமையில் எந்த இதயம் சருகாகி உதிருமோ? திரைகள் இட்டாலும் மறைந்து கொள்ளாது, அணைகள் இட்டாலும் வழியில் இல்லாது, பொன்னி நதி கன்னி நதி ஜீவநதி. விழிகள் அழுதபடி கரங்கள் தொழுதபடி சிறைகளும் கொடி போட வெளிவரும் ஒரு கிளி இசையனும் வழிவரும் இனி எந்த மயில் வரும் ஞாபக வேதனை மீறுமோ? ஆடிய பாதங்கள் காதலின் வேதங்கள் ஆடிடுமோ பாடிடுமோ ஆடிடுமோ பாடிடுமோ? ராஜதீபமே எந்தன் வாசலில் வாராயோ, குயிலே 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 குயிலே, உந்தன் ராகம் நெஞ்சில் நின்று ஆடும் ராஜதீபமே.
நான் தேடி வந்த ஒரு கோடை நிலவு அவள் நீதானே நீதானே. மன கண்ணில் நின்று பல கவிதை தந்த மகள் நீதானே நீதானே நீதானே. விழி இல்லை எனும் போது வழி கொடுத்தாய், விழி வந்த பின்னால் ஏன் சிறகொடித்தாய்? விழி இல்லை எனும் போது வழி கொடுத்தாய், விழி வந்த பின்னால் ஏன் சிறகொடித்தாய்? நெஞ்சில் எங்கும் உந்தன் பிம்பம், சிந்தும் சந்தம் உந்தன் சொந்தம். தத்திச் செல்லும் முத்துச் சிப்பம், கண்ணுக்குள்ளே கன்னி வெப்பம், இன்னும் என்ன நெஞ்சில் லட்சம், கண்ணில் மட்டும் ஜீவன் மிச்சம். முல்லை பூவில் முள்ளும் உண்டோ, கண்டுகொள்ளும் இந்த வேஷம் என்ன ராஜதீபமே. ச ச ச ச நி ச நி ச நி ச ரி ச நி ச நி ச க ரி ச நி ரி ச நி த ப த நி ச ரி. ரி க ரி ச ச க ரி ச நி ச ரி நி ச ரி ச ரி த ப த ச நி ச ரி த ப ம ப த ப. ச நி ச நி நி ச நி நி ச நி த ப ப ம க ப நி ச ச நி த ப ம ப. சரி க சரி க நி சரி க ம ப க ம ப க ம ப ம ப த ப த நி. நி ச நி ச ச நி ச ரி ப த நி ச ச ச ச ச நி ச ரி க ரி ச நி ச நி த நி த ப. தகதகதோம் தரிகிடதோம் தகதினதோம் தகதினதோம் தகதகதோம் தரிகிடதோம் தகதினதோம் தகதினதோம் தகதகதோம் தரிகிடதோம் தகதினதோம் தகதினதோம். மகன யகன ரகன சகன யகன ரகன சகன தகன ரகன சகன தகன தகன சகன சகன பகன ககன மகன யகன ரகன சகன யகன ரகன சகன தகன ரகன சகன தகன தகன சகன சகன பகன ககன.